என்னதான் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025ஆம் வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல, குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிலேயே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான செய்தி கிடைக்கும், முக்கியமான நபரால உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றம் நீங்க இப்ப எடுத்து வைக்கும் முடிவை பொறுத்தது, பாதையை பொறுத்தது, சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்றதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையை அட்டகாசமா அற்புதமா அமையுங்க. அதை பத்தி நான் வீடியோல பின்னாடி சொல்றேன். முக்கியமா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசத்துல காதல் மலரும், கடன்கள் கிடைக்கும், வேலை கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், தொழில் சிறக்கும், கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும், வாழ்க்கையில வசந்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய கோல் சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். என்னதான் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் அப்படின்னா சுகபோகக்காரகன், அசுர கிரகம், ராட்சச கிரகம், எல்லாத்தையுமே பெருசு பெருசா செய்ய வைப்பவர், நினைக்க வைப்பவர், வாங்க வைப்பவர், திடீர் அதிர்ஷ்டத்தை புடிச்சு இழுத்து கொடுக்கிறவர், அதே நேரம் பெருசா ஆசைப்பட வச்சு பிரச்சனையில மாட்டி விடுபவர். இப்பேற்பட்ட கிரகம் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்தே தீருங்க. முக்கியமா உங்களுடைய ராசி அதிபதி யாரு? ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் இப்போ உங்க ராசியில இருந்து விலகி குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசியில போயிட்டு உட்கார்ந்திருக்காருங்க. இந்த நிலை உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியின் இறுதி காலம், பாத சனி காலம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே எந்த ராசிக்காரங்க அவருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா கடந்த 6 வருஷமா அவங்க அனுபவிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா கொரோனா காலகட்டத்துல கொரோனாவால தடைப்பட்ட தொழில்களால வேலை வாய்ப்புகள் பறி போனதால கஷ்டப்பட்ட ஒரு முக்கியமான ராசி இந்த கும்பராசிக்காரங்க தான். வச்சு செஞ்சிருச்சுங்க அதி முக்கியமான கிரகங்கள். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மீண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடத்துல இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் நிதி நிலைமையையும் பல மடங்கா பெருக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது சந்தோஷமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க பகையை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னாக்கா பகையா இருந்தாலும் சரி பெருகிடும். அதனால எது வேணுமோ அதை யோசிச்சு பண்ணுங்க. ஏன்னா குரு பகவான் கூட இப்ப இருக்கிறவர் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாலே அசுர கிரகம், ராட்சச கிரகம், அசுரர்களின் குரு பகவான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் குரு பகவான் கூட சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு டபுள் டமக்கா. கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு அட்டகாசமான இடத்துல இருக்காங்க. கூடவே குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல படுதுங்க. அதுவும் அதி முக்கியமான பார்வையான 9வது பார்வை உங்க ராசி மேல இருக்குங்க. அதுவும் அசுர கிரகமான ராகு பகவான் மேலேயே அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் இருக்கும் இடத்துல இருக்கிற குரு பகவான் ராகு பகவானை பார்க்கிறது அதிரி புதிரியான அமர்க்கலமான ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுக்கும். எப்படி கொடுக்கும், எப்ப கொடுக்கும்? நீங்க பாசிட்டிவா நினைக்கும் போது கொடுக்கும். என்னதான் தோக்குற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்னு சொல்லிட்டு பாசிட்டிவா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கோல்சாரங்கள்லாம் சூப்பரா பக்காவான இடத்துல பொசிஷனா இருக்காங்க.
இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில நீங்க எழுச்ச உடனே உங்க மைண்ட்ல ஒண்ணு சொல்லும், இதை பண்ணா உனக்கு நல்லா இருக்கும், இதை பண்ணா உனக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கும், இதை பண்ண லட்சக்கணக்கில் கிடைக்கும், இதை ட்ரை பண்ணு அப்படின்ட்டு தலை மேல உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும் மண்டக்குள்ள. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நோட் எடுத்து எழுதுங்க, என்னெல்லாம் ஐடியாஸ் வருதுன்னு சொல்லிட்டு அதுல பெஸ்ட் எது ஒஸ்ட் எதுன்னு சொல்லிட்டு தரத்தை பிரிங்க. அதுல இருக்க பெஸ்ட்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. ஆறாவது இடத்துல புத்தியை கொடுக்கக்கூடிய புத்திகாரகன் புதன் பகவான் இருக்காருங்க. அவரும் நல்ல இடத்துலதான் இருக்காரு. முக்கியமா ஏழாவது இடத்துல மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறது. கணவன் மனைவி இடையே என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல சரியாயிடுங்க. இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள ஒரு அந்த captainship, leadership skill, commanding power அதிகரிக்கும். சூரிய பகவான் கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் இருக்கிறது. பொதுவாகவே ஒளி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரன் கூட சர்ப்ப கிரகங்களான ராகு மற்றும் கேது இருந்துச்சு அப்படின்னாக்கா அது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சூரிய கிரகணம் இந்த காலகட்டத்துல இருக்கு அப்படின்னா கூட அந்த சூரிய கிரகண யோகத்தை உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்கி கொடுக்கிற அளவுக்கு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சியில அமர்ந்திருக்காருங்க. இது எப்படி அப்படின்னாக்கா கேது பகவானையே வீழ்த்தி விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுப்பார். ஏன்னா கேது பகவான் தான் ஞானக்காரகன், கூடவே ஸ்பிரிச்சுவல் பிளானட். நீங்க ஆன்மீகத்துல நாட்டத்தை செலுத்தி உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ரெகுலரா போறீங்க, கடவுள் மேல நம்பிக்கையை வைக்கிறீங்க, எந்த மதமா இருந்தாலும் சரிங்க, எந்த கடவுளா இருந்தாலும் சரிங்க, கடவுள் மேல நம்பிக்கையை வைக்கிறீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கை கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு பிரச்சனையா இருக்கு, ஏதாவது ஒரு அடிக்ஷனுக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தம்மு மது மாதுன்னு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். ஏன்னா நல்ல காலம் வரப்போகுதுங்க. இதை விட அக்டோபர் மாசம் நடக்க போற குரு பகவானின் பெயர்ச்சி உங்க ராசிக்கு இன்னும் நல்லாவே தான் இருக்கும். இதை விட போகும்போது கொடுத்துட்டு போகும் சனி பகவான் அப்படின்ற கூற்றிற்கிணங்க அடுத்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு அமோகமா இருக்க போது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூடவே எட்டாவது இடத்துல சூடான கிரகம், ரொம்ப ஸ்பீடான கிரகம், நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், கடந்த 5-6 வருஷமா நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு வந்திருக்கும். அதை செய்யலாம்னு நினைக்கும் போது கொஞ்சம் சோம்பலா, இதை அப்புறம் பாத்துக்கலாமே, உடனே பண்ணணும், என்ன இருக்கு டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டிருப்பீங்க. அதுக்குள்ள வேற எவனாவது முடிச்சுட்டு போயிட்டு இருப்பான், அவன் லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பான். நீங்க யோசிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள சோம்பல அந்த ஸ்பீடை குறைச்சிருக்க கிரகம் இந்த சனி பகவான். பொதுவாகவே ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல அப்படிதான் இருப்பாங்க. வருஷத்துல ஏதாவது ஒரு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. அந்த ஒரு மாசம் தான் இந்த மாசங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, அவர் நல்ல விஷயங்களை நல்லதாவே புடிச்சு இழுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் காலகட்டத்துல பிளானட்டரி பொசிஷன்ல இந்த ஆவணி மாசம் உங்களுடைய ராசிக்கு பிறக்குதுங்க.
முக்கியமா கணவன் மனைவி உறவுல சிக்கல் பாதிப்புகளை இதனால் வர பார்த்திருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. மூன்றாவது நபரால உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வந்திருக்கும். நிறைய பேர் தப்பா நினைச்சு பிரிஞ்சு கூட போயிருக்கலாம். அப்படின்ற நிலை இருந்திருந்தா கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் சேரும் காலகட்டமா இருக்குங்க. வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு கட்டாயமா நல்ல வேலை இருக்குங்க. ஏன்னா தொழிற்காரகன் அந்த விஷயத்துல சப்போர்ட்டா தான் இருக்காரு. குரு பகவான் இருக்கிற இடத்தால உங்களுக்கு பணம் வந்து சேரணும்ல. பணம் எப்படி சும்மா வரும்? வேலை கிடைச்சாதானே வரும். அந்த வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இந்த வருஷம் இறுதியில கிடைக்க போற இன்கிரிமெண்ட்டுக்கான ஒரு முக்கியமான ஆரம்ப புள்ளியை நீங்க இந்த மாசத்துல வைப்பீங்க. நீங்க திறமையா வேலை செய்யலாம். அந்த திறமையை உங்களுடைய உயர் அதிகாரிகள் பார்க்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையிலேயே நல்ல சேலரி இன்கிரிமெண்ட் கிடைக்கலாம். இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான மாசங்க. இதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா கும்பராசிக்காரங்களாம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2-3 வருஷமாவே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, இந்த ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனையா இருக்கு, சேருவோமா பிரிவோமா, ஒன்னா சேர்ந்து வாழ்வோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் தோல்வியும் சந்திச்சிருக்கீங்க. பொதுவாவே இதுக்கு பின்னாடி இருக்க ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, சனி பகவான் ஏழரை சனி பகவானாக வராங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்துல உங்களை விட்டு ஒரு உறவு பிரியுது அப்படின்னா அந்த உறவு உங்களுடைய எதிர்காலத்துக்கு நிம்மதியை அளிக்காத சந்தோஷத்தை கெடுக்கும் உறவு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உறவுகளை மட்டும்தான் ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல சனி பகவான் உங்களை விட்டு பிரிச்சுட்டு வருங்க. அதனால பிரிஞ்சு போன உறவை நினைச்சு நீங்க கஷ்டப்படாதீங்க. நல்ல விதமான வாழ்க்கையை தொடங்குறதுக்கு அச்சாரத்தை போடுங்க. இந்த காலகட்டத்துல போட்டே தீருவீங்க. அப்படிதான் இருக்கு கிரகங்கள். மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். 5ஆம் இடத்துல இருந்து குரு ராசியை பாக்குறாருங்க. 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது சூப்பர், அட்டகாசம், அற்புதம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வீடு, வாகனம், தொழில் விரிவுபடுத்த கடன் கிடைக்கல, சிபில் ஸ்கோர்ல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அவங்களே தேடி வந்து லோன் கொடுப்பாங்க. நிறைய பேர் ஏற்கனவே அதிக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க கடன்களை. இந்த காலகட்டத்துல குறைந்த வட்டிக்கு கடனை வாங்கி அதிக வட்டியில இருக்க கடனை அடைப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை விட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழப்பமா இருந்தா உங்களுடைய மனசுல இந்த காலகட்டத்துல சாந்தமா இருக்கும். இந்த காலகட்டத்துல சுறுசுறுப்புடன் செயல்பட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எது என்னவோங்க, இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல கஷ்டங்கள், சவால்கள், பெரிய பாதிப்புகள் எதுவும் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. முக்கியமா உங்க மனசுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் மறைஞ்சு 2ஆம் இடத்தை பாக்குறதுல வாய் துடுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. அதனால ரொம்ப கவனமா உஷாரா ஜாக்கிரதையா இருங்க. பொதுவாகவே நீங்க பேசும்போது சூசகமா மத்தவங்களை கலாய்க்கிற மாதிரியே பேசுவீங்க. பழிக்கு பழி வாங்கும் குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். அந்த குணத்தெல்லாம் இந்த காலகட்டத்துல குறைச்சிக்கங்க. வாழும் வாழ்க்கையே சின்னதுதாங்க. இந்த காலகட்டத்துல மத்தவங்க மேல இருக்கிற அந்த வெஞ்சன்ஸ், போட்டி, பொறாமை, அவனுக்கு அப்படி பண்ணானே திருப்பி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது, இதெல்லாம் வேணாம். முக்கியமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏழரை சனி பகவான் முடிகிற காலகட்டத்துல நல்ல விஷயங்கள் நடக்க போற காலகட்டத்துல மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க போகுது. நிறைய பேர் கவர்மெண்ட்ல இருந்து சப்சிடிக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் லோன் கொடுக்குறாங்க, அதை வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஒரு அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது மிக சிறந்த காலகட்டங்க.
அதே நேரம் சின்ன விஷயங்களை பேசுறதா இருந்தா கூட பார்த்து கவனமா பேசணும். லைட்டா தவறுச்சு அப்படின்னாக்கா பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களுக்கே தெரியும், பேசும் பேச்சில தேன் தடவிய வார்த்தைகளை, ஹனி கோட்டட் வேர்ட்ஸை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு அதை இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணுங்க, பேச ஆரம்பிங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, குடும்பத்தாரா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, கூட படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் அவங்க மனசு நோகாம புண்படாம பேசுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்கணும், சொந்தமா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும், அட்லீஸ்ட் ஒரு அபார்ட்மெண்ட்லயாவது ஒரு வீடு வாங்கணும், ஏற்கனவே இருக்கிற வீட்டை விரிவுபடுத்தணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காருங்க. முதல்ல ஒரு இடத்தை வாங்கணும் அப்படின்னாக்க போய் பாருங்க, 5 வாட்டி 10 வாட்டி போய் பாருங்க. அந்த வாஸ்து புருஷன் உங்களை அழைக்கணும், அந்த இடத்துக்கு உங்களை பிடிக்கணும். இடத்துக்கு உங்களை பிடிச்சிச்சு அப்படின்னாக்க எப்படியாவது பணத்தை புரட்டுவீங்க. பணம் உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து வந்து சேரும். லோனு கேட்கறீங்க அப்படின்னாக்க குறைந்த வட்டிக்கு லோன் ஈஸியாவே கிடைச்சிரும். அதுதாங்க செவ்வாய். அப்பேற்பட்ட செவ்வாய் இப்ப நல்லா இருக்கிறதால சொந்த வீடு, இடம், மனை, நிலம் வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொந்த தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைச்சிருப்பீங்க. புதுசா ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணணும், புதுசா நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் ஆர்டர்ஸ் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கம்யூனிகேஷன், தொழில் சார்ந்த கம்யூனிகேஷன் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் எண்டு கார்டு தாங்க. இனிமே நீங்க போற பாதை சிங்க பாதை தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.